எம்ஜிஆர் அவர்கள் நடிகன், சாதாரண நடிகன். இவர் கொஞ்சம் பெரிய ஆக்டர். கல்கத்தாவுக்கு நாடகம் போறோம், சினிமா ஷூட்டிங் போறாங்க. கல்கத்தாவில் சாக்கடையில இவ்வளவு அகலத்துக்கு இருக்கும், ஒரு சாதாரண தாண்ட முடியாது. எம்ஜிஆர் சின்ன வயசு பையன், சரால் சரால் அப்படி இந்த பக்கம் அந்த பக்கம் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தாண்டுறாரு. தாண்டும் போது மூணாவது தாண்டும் போது செருப்பு வந்து போச்சு. கூட கதாநாயகில கை தட்டினாங்க, சூப்பரா தாண்டறப்பான்னு. செருப்பு வந்து போச்சு. இப்போ ஒரு செருப்பு வந்தோம்னா இன்னொரு செருப்பு என்ன பண்றது, வீடு வேஷம் விட்டுட்டு போயிட்டாரு. வீட்டு போயிட்டு மறுநாள் காலை ஷூட்டிங் போகும்போது, ஆசான ஆசானே நேற்று செருப்பு வந்து போச்சு, அப்படி என்ன பண்ணேன்னா, செருப்பு நான் உங்களுக்கு வாங்கிட்டேன்னா. எப்போ வாங்குனீங்க? வாங்கிட்டப்பா சொல்லி ஒரு பார்சல் கொடுக்குறா. எடுத்து பார்த்தா நேற்று எந்த செருப்பை ரோட்டில் விட்டு வந்தாரோ அந்த செருப்பு எடுத்து கடையில் கொடுத்து கூட்டு வார உள்ள சொருகி ஆணி அடிச்சு பாலிஷ் போட்டு கொண்டாந்து கொடுத்து, நீ பெரிய நடிகனால எம்ஜிஆர் 2000 3000 வாங்கிட்டு இருக்க, காசை வீண் பண்ணக்கூடாது, உங்க அம்மா நிறைய கனவுகளோடு வளர்த்துருக்கா என்று எம்ஜிஆருக்கே புத்தி சொன்ன மகத்தான மனிதர் உங்க ஊருக்காரர் கலைவாணர் அவர்கள்.
உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் எது?
கோடாலி, ஈட்டி, கடப்பாரை.
இல்ல. ம்ஹும். இல்ல.
அது இல்லையா? அட நீ ஏன் சொல்லப்பா.
நிலைகட்டு போன நயவஞ்சகரின் நாக்கு தானது.